வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது அதிசாரமாக மாறக்கூடிய குருவிடைய நிலையினாலும் கன்னியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறக்கூடிய செவ்வாய் கிரகத்தினாலும் விருச்சிக ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பலன்களின் ஒரு விளைவை நம்ம பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு செவ்வாய் கிரகம் ராசிநாதனாக வருகிறார். 1ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் உடைய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இத்தனை நாள் கன்னியாகிய 11th ஹவுஸிலிருந்து இப்பொழுது 12ஆம் வீடாகிய துலாம் ராசியில் ராசிநாதன் மறையப் போகிறார். ஸோ 12ன்னு சொல்லக்கூடியது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த கிரகம் மறைகிறது அப்படின்னு சொல்வதில் தவறில்லை. மறைந்தாலும் அந்த கிரகம் நேர் சப்தமம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் பார்வையால் மேஷ ராசியை பார்க்கிறார். அந்த மேஷத்திற்குடையவராகவும் இந்த செவ்வாய் இருப்பது உங்களுக்கு 6ஆம் வீடாக வரக்கூடிய மேஷ ராசிக்குடைய அதிபதியும் அந்த செவ்வாய். அந்த மேஷத்தை பார்ப்பது உங்களுக்கு 6ஆம் வீட்டை 12இல் அமர்ந்து இந்த செவ்வாய் வலுப்படுத்துகிறார். ஸோ இது பணி ரீதியிலான வெளிநாடு வெளிமாநில பிரயாணங்கள், இடம் மாறி செல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை, உயர்வான ஒரு பலன்களை, பணிக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள். பணி மட்டும் இல்லாமல் 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் உள்ள 6ஆம் வீட்டிற்கான பாவக காரகங்கள் எல்லாத்தையுமே இந்த செவ்வாய் வலுப்படுத்தக்கூடிய நிலை. கோர்ட் கேஸ் போன்றவை இருந்தால் வேகமாக அதெல்லாமே நடக்கக்கூடிய நிலைகளாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயமாக கோர்ட் கேஸ் நடப்பவர்களுக்கு இது 7ஆம் வீட்டிற்கு பின்னால் இருக்கக்கூடிய வீட்டை செவ்வாய் பார்ப்பது கோர்ட் கேஸ்க்கு சாதகம். அது செவ்வாயுடைய வீடாகவும் இருப்பதனால் 7ஆம் வீட்டை கூட சில தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அவரவர்களுடைய பிறவி தசாபுத்திக்கு ஏற்றாற் போல நீங்க இதை பார்த்து கொள்ள வேண்டும். அவரவர்களுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற் போல இது வேலை செய்யும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ரிலேஷன்ஷிப் வகையிலும் பார்த்து கொள்ள வேண்டும். 7ஆம் வீட்டிற்கு விரயம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், இருவரும் இருக்கக்கூடிய அந்த வாக்குவாதம் இல்லாத ஒரு ஒற்றுமையான நிலை, அனுசரிக்கக்கூடிய நிலை. ஸோ முதலில் செவ்வாய் மேஷத்தை பார்ப்பதற்கான பலன்கள் இந்த மாதிரி இருக்கும் பொழுது செவ்வாய் அடுத்ததாக 8ஆம் பார்வையால் துலாத்திலிருந்து நேர் 8ஆம் வீடாக மேலே இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்க போகிறார். அமர்ந்திருக்கக்கூடியதும் துலாம் சுக்கிரனுடைய வீடு, பார்க்கக்கூடியது ரிஷபம் என்று சொல்லக்கூடிய மற்றொரு சுக்கிரனுடைய வீடு. அஷ்டமஸ்தானம் 8ஆம் வீட்டு பார்வை சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷபத்திற்கு கிடைப்பது உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வீடு, உங்களுடைய 7ஆம் வீடு. செவ்வாய் 6ஐயும் பார்க்கிறார், 7ஐயும் பார்க்கிறார். வாழ்க்கை துணைக்கு பணி மாற்றத்தினால் அவங்களுக்கும் சில இடமாற்றங்கள், உங்களுக்கும் சில பணிக்கான ஒரு மாற்றங்களால் இருவரும் பிரிந்திருக்கக்கூடிய நிலையாகவும் இது ஏற்படலாம். அவங்களுக்கும் கோர்ட் கேஸ் தொடர்பாக ஏதானும் அவங்க ஃபேமிலி வேற ஏதாவது ஒரு விஷயத்திற்கு அவங்களுக்கு இருந்ததுன்னா அதுவும் ரொம்ப வேகமாக ஒரு அதிக வேகம் எடுக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். 6ஆம் வீடு வலுப்பெறும் பொழுது கண்டிப்பாக கோர்ட் கேஸ், வண்டி வாகனங்களில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், மருத்துவ விரயங்களும் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அவங்களும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இரண்டாவதாக நம்ம ஒரே பலனை மறுமுறை சொல்லும் பொழுதும் அந்த பலன் வருவது ரொம்ப நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக செவ்வாய் கிரகம் தன்னுடைய ஸ்பெஷல் பார்வையாகிய நான்காம் பார்வையால் மகரத்தை பார்க்கிறார். இந்த மகரம் உங்களுடைய விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடு. ஸோ இந்த உச்சமடையக்கூடிய வீட்டை, தன்னுடைய உச்ச வீட்டை தானே பார்ப்பது உங்களுக்கு அது தைரியஸ்தானமாக மூன்றாம் வீடாக வரும். ஸோ அளவுக்கு அதிகமான தைரியம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். ஏனென்றால் பார்க்கப்படக்கூடிய வீடுகள் 6, 7, 12இல் மறைந்து 6, 7ஐ பார்ப்பது, மூன்றாம் வீட்டையும் பார்ப்பது. கடன்கள் வாங்கக்கூடியவர்களுக்கு ஓவர் தைரியம், ஓவர் கான்ஃபிடன்ஸ், அதனால் ஏகப்பட்ட தைரியமாக கடன்கள் அதிகமாக வாங்கக்கூடிய நிலையை கொடுக்கும். டிஃபால்ட்டாக உங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு தைரியஸ்தானத்தில் போய் தன்னுடைய ராசி லாடு உச்சமாவதனால் இவங்களுக்கு ரொம்ப தைரியம் அதிகமாக இருப்பது போன்ற ஏதாவது ஒரு சிக்கலை அது இவங்களே போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலையாகவே அது கொடுக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப நீங்கள் நிதானமாக இருப்பது, கடன்களில் அதிக எச்சரிக்கையாக இருப்பது, கோர்ட் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா திடீரென்று உங்களுக்கு சாதகமாக செல்லாமல் உங்களுக்கு எதிராக கூட செல்ல வாய்ப்பாக இருக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய திருமண வாழ்விலும் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதெல்லாமே உங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக விஷயங்கள் சென்றால் நீங்கள் தான் தணிந்து போக வேண்டும். ஸோ இதனால் நீங்கள் கொஞ்சம் ஓவர் தைரியத்தை குறைத்து விட்டு எது உங்களுக்கு தேவையோ அதை நோக்கி நீங்கள் பணிந்து போக வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர வேண்டும். ஸோ செவ்வாயுடைய பார்வைக்கு பலன்களை நம்ம பார்த்த மாதிரி நட்சத்திர சார அடிப்படையில் அவர் சித்திரை சுவாதி விசாகத்தில் செல்லுவார். சித்திரையில் செல்லும் பொழுது மேலே சொன்ன எல்லா விஷயங்களும் பணி ரீதியிலாக வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் பெரிய மேன்மைகளை கொடுக்கும். ஆனால் ரிலேஷன்ஷிப் வகையில் அவரவர் சூழலுக்கு ஏற்றாற் போல இது 50% பிரச்சனைகளையும் 50% நன்மைகளையும் கொடுக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் செவ்வாய் கிரகம் செல்லும் பொழுது உங்களுக்கு சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். பணிக்கான சில இடமாற்றங்கள், சிலருக்கு திடீரென்று வேலை போகக்கூடிய அபாயமும் இருக்கிறது. ஏனென்றால் ராசிநாதன் 12இல் மறைந்திருக்கிறார், மூன்றாம் வீடாகிய தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். அங்கு உச்சமான வீடாக இருப்பது ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ். ராசிநாதன் 12இல் செல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரம், அந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாதிக்குடைய ராகு கிரகம் உங்களுடைய நான்காம் வீட்டில் இருப்பது பணி என்று சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டிற்கு பாதக வீடு. திடீரென்று ஒரு பெரிய கம்ஃபர்டபுளான ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், அளவுக்கு அதிகமான கடன் வாங்கலாம் அப்படின்னு யாரானும் உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஸ் போன்றவர்கள் ஒரு கூட்டாளியாக சேர்ந்து சரியான அனுபவம் இல்லாமல் இதுவரை வாழ்க்கையில் அடிபடாத ஒரு தசாபுத்திக்காரர்களாக யங்ஸ்டர்ஸாக இருப்பவர்கள் இது மாதிரியான டெசிஷனை இது எடுப்பதற்குரிய காலகட்டமாக கூட இது இருக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்குடைய அந்த குழந்தைகளாக இருக்கிறாங்க இல்லை 30ஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சரியாக பார்த்து கொள்வது. வயதில் அதிகமாக இருக்கிறவங்க வந்து விருச்சிக ராசி யங்ஸ்டர்ஸை சரியாக பார்த்துக்கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். ஸோ இதுதான் ராகு சாரத்தில் செல்லும் பொழுது தேவையில்லாத விரயங்கள், அளவுக்கு அதிகமான முதலீடுகள் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அபாயமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இது பிசினஸ்க்கு ஏற்ற காலகட்டமாகவும் இது கண்டிப்பாக வேலை செய்யும். ஸோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை சுய ஜாதகம் மட்டுமே உங்களுக்கு அடுத்த படி எதுவாக நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்க முடியும். அடுத்ததாக குருவினுடைய சாரத்தில் செவ்வாய் செல்வது, இது உங்களுக்கு பாக்கிய 5 குடையவராக பூர்வ புண்ணியாதிபதியாக குரு இருந்தாலும் இந்த நட்சத்திர சாரம் புனர்பூசத்தில் செவ்வாய் சென்றாலும் அவர் 12இல் இருக்கக்கூடிய செவ்வாயாக புனர்பூசத்தில் செல்வது, இதுவும் உங்களுக்கு ஒரு மனதில் ஏகப்பட்ட ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த முதலில் சொன்ன 6, 3, 7 எல்லா பாவகங்களுக்கும் தேவையில்லாத ஒரு ஒரு எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணுமோ அதுக்கு நேர் எதிராக ஹேண்டில் பண்ணினா எப்படி இருக்கும். நம்ம பேசக்கூடியது வந்து இப்போ ஒரு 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 ட்ரக்ஸ் உபயோகப்படுத்திய ஒரு நண்பர், ஒரு மனிதர் வந்து டிராஃபிக் போலீஸ் கிட்ட மாட்டுறாரு அப்படின்னா அவருக்கு அந்த ரியலைசேஷன் இருக்கணும். நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், நம்ம வந்து ஒரு போலீஸ் அதிகாரியுடன் பேசுகிறோம், அமைதியாக பேசினா அவங்க விட்டுருவாங்க அப்படின்னு அவங்க உணர்ந்தாங்கன்னா அவங்க அடக்கமாக பேசுவாங்க. ஆனால் அவங்க உட்கொண்டிருக்கக்கூடிய ஆல்கஹால் இல்லைன்னா ட்ரக்ஸ் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தன்னிலை தெரியாமல் ரொம்ப அவங்கள விட எகிரி பேசக்கூடிய நிலையாக இருக்கும் பொழுது ரொம்ப அவங்க பயங்கரமாக சிக்கிக்கொள்ளக்கூடிய அபாயத்தில் அவங்களே மாட்டிக்கிறாங்க இல்லையா? இது போன்ற நிலையை விருச்சிக ராசிக்கு இந்த குருவினுடைய விசாகத்தில் செவ்வாய் செல்லும் பொழுதும் கொடுப்பார். ஸோ இது நீங்கள் உடனே பெருசாக பயந்து கொள்ள வேண்டாம். நான் அப்படியே எனக்கு உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய நிலையாக இங்கே என்னோட பிரசன்டேஷனை நான் வைத்திருக்கிறேன். மேலும் இந்த அதிசாரமாக வரக்கூடிய குருவுடைய இணைவும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய 5 குடையவரான குருவும் 8இல் மறைந்திருந்தவர் 9ற்கு வருகிறார்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் அந்த 9ஆம் வீடு தான் உங்களுக்கு பாதக வீடு. ஸோ அந்த பாதகாதிபதியான அந்த 9ஆம் அதிபதியான கிரகம் உங்க வீட்டில் நீசமாக இருப்பதனால் டிஃபால்ட்டாக விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய சந்திரன் இந்த வீட்டிலே நீசமாக இருக்கிறார். ஸோ பெரிதாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு உதவாது. நீங்க எதை எதெல்லாமோ கற்பனை செய்து பெரிய ஒரு ஒரு கோட்டை கட்டி மனதால் மாத்திரம் ப்ராசஸ் பண்ணி ஒரு விஷயத்திற்குள் இறங்கினால் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கும். பெரிய கடன்கள் இல்லைன்னா திருமண வாழ்க்கையை பிரேக் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய அசாத்தியமான முடிவுகள் இதெல்லாம் விருச்சிகத்திற்கு உதவாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக நான் ஷேர் பண்ணுகிறேன். ஸோ இந்த ஒரு குருவினுடைய அதிசாரம் நடக்கக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் மாறிய ஒரு 35 நாட்களில் செவ்வாய் மாறிய ஒரு மாதத்திற்கு பிறகு குரு கிரகமும் அதிசாரமாக மாறக்கூடிய நிலை இருப்பதனால் இதே மகர ராசியை குரு கிரகமும் பார்க்க போகிறார். இது ஒரு தேவையில்லாத தைரியமாக மாறக்கூடிய நிலையை நிறைய நண்பர்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக எல்லோருக்கும் கொடுக்காது. தசாபுத்திகள் சம்பந்தப்பட்டு ஒரு பெரிய கர்மாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக கொடுத்துவிடும். ஸோ எல்லோருக்குமே இது நான் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, எந்தெந்த முயற்சிகள் எல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாமே சரியாக இருக்கிறதான்னு ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் சரி பண்ணி சரிபார்த்து கொண்டு அடுத்தடுத்த முயற்சிகளை செய்வது ரொம்ப நல்ல நிலை. இதெல்லாம் ரொம்ப கிரியேட்டிவாக ஒரு புதிய முயற்சிகளை தினமாக எவ்ரிடே நீங்கள் ரொம்ப ஒரு ப்ராக்ரஸை அடையக்கூடிய பிஸ்னஸாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இல்லை ரொம்ப கிரியேட்டிவிட்டி தொடர்புள்ள ஒரு தொழிலில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும். ரொட்டீனாக இருக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு இது பொருந்தாது. நீங்கள் தினமும் உங்களுடைய வேலைக்கு போக போறீங்க, உங்களோட பணியில் நீங்கள் வேலையை செய்ய போகிறீர்கள். புது முயற்சிகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவிற்கு இது இன்வால்வ் ஆகாது. ஆனால் ஒரு பெரிய புது முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் தொடங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இத்தனை நாள் வேலைக்கு போயிட்டு இருந்து இந்த காலகட்டத்தில் சுயதொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லைன்னா ஒரு பெரிய பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பழைய வீட்டை விற்று விட்டு புது வீடு கட்டலாம்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏதாவது பில்டர்கிட்ட கான்ட்ராக்ட் பேசக்கூடியவர்களுக்கு, இந்த மாதிரி எந்த புது முயற்சிகள் செய்யக்கூடிய நிலையில் விருச்சிக ராசி லக்ன நண்பர்கள் இருந்தாலும் சுய ஜாதகம் பார்த்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். இதுதான் செவ்வாய் குரு இணைந்து பார்க்கக்கூடிய மகரத்திற்கான பலன்கள். குரு கிரகம் உங்களுடைய ராசியையும் பார்க்க போகிறார். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட நியாயமான உழைப்பிற்கு தகுந்த நீண்ட நாள் பலன்களாக இருக்கக்கூடிய கௌரவம், அந்தஸ்து, பூர்வ புண்ணிய ஒரு நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல பலன்கள். ஆனால் புத்தியில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே உங்களுடையது அப்படின்னு எண்ணி நீங்க தடாலடியாக எந்த விஷயத்திலும் இறங்க வேண்டாம். 5 என்று சொல்லக்கூடிய வீட்டிற்குடைய குரு 5ற்கு 5 அதே உங்களுக்கு பாதக வீடாக வரக்கூடிய நிலையில், கண்டிப்பாக அங்கு உச்சமாகக்கூடிய நிலையில் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு ஊக்கத்தை கொடுத்து விடுவார். ஒரு ஒரு ட்ரக்ஸ் எடுத்துக்கொண்ட ஒரு மனிதர் வந்து போலீஸ் அதிகாரியுடன் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்வதை போல பெரிய சிக்கலில் மாட்டிவிடக்கூடிய ஒரு எண்ணங்களை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த குருவினுடைய பிளேஸ்மெண்ட்டை நீங்கள் புரிந்து கொள்வது ரொம்ப நல்ல நிலை. உங்களோட ராசியை பார்க்கக்கூடிய குருவினால் உங்களுக்கு இது சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது மூன்றாம் வீடாகிய மகரத்திற்கு குரு பார்வை முதலிலே நம்ம சொல்லிட்டோம். பாதகத்தில் பாக்கியத்தில் அமர்ந்த உச்சகுரு ஐந்தாம் வீட்டையும் பார்க்க போகிறார். ஸோ நிறைய உங்களுடைய குழந்தைகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிலருக்கு சால்வ் ஆகும், சிலருக்கு மேலும் அதிகரிக்கக்கூடிய நிலையாகவும் இது மாறும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டுமே அந்த பாவகங்களுடைய ஆல்ட்ரேஷன்ஸ் மூலியமாக பலன்களை நம்ம சரியாக நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் குரு இணைந்து நடக்கக்கூடிய கோச்சார பலன்களாக நான் சொல்ல நினைத்தது.